தாம்பரத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட வழக்கறிஞர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சிலர் தலைவர் RS. Amalraj, மமக மாநில துணை பொதுச் செயலாளரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு காஞ்சி வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் சங்க செயலாளரும் ஃபாரூக் அகமது, மனிதநேய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் ஜைனுல் ஆபிதீன், மாநில அமைப்பு செயலாளர்கள் புழல் ஷேக் முகமது அலி, மாயவரம் அமீன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் உட்பட மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் ஏற்பாட்டில் நபிகளார் வரலாறு என்ற புத்தகம் வழங்கி சிறப்பித்தனர்.
மனிதநேய மக்கள் கட்சி யாக்கூப் அவர்களே, மௌலவி பஜ்லுல் ஹக்.
RSS என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வருகிறது முதலிலே தெரியக்கூடிய.
பொதுவாக ஊர்களிலே சொல்லும்போது எங்கள் கட்சியிலே ஒவ்வொரு மாநில நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்கள் பொறுப்பு இருக்கும். இந்த மாவட்டம் துணை பொதுச் செயலாளர்.
இருக்கக்கூடிய தாம்பரம் யாக்கூபாய் அவர்களுக்கு.